யாழ்ப்பாணம் நல்லூர் இலக்கம் 56 அரசடி வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த இந்திராதேவி கனகலிங்கம் அவர்கள் 20-09-2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற நல்லூர் பண்டிதர் சு. ராசையா பொன்னம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், காலம் சென்ற பொன்னுச்சாமி செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற டாக்டர் கனகலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், ராஜ்மோகன், ஜெகமோகன், டாக்டர் சந்திரமோகன், ஜெயந்தி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஸ்ரீ சண்முகராஜா, கலாநிதி ஸ்ரீ ரவீந்திரராஜா, ஸ்ரீதரன், ஸ்ரீபதி, ஸ்ரீ சிவகுமாரன், ஸ்ரீகாந்தன், ஸ்ரீ இந்திரன், காஞ்சனா, ஸ்ரீரங்கன் ஆகியோரது அன்பு சகோதரியும், மேகலா, வசுந்தரா, டாக்டர் சஞ்சீவினி, லோகநாதன் ஆகியோரின் அன்பு மாமியும், விஜய், ஹரிணி, மீரா, ஸ்ரீராம், அஸ்வின், சந்தியா, அர்ஜுன், சஜீவன், கவிசன் ஆகியோரது பாசமிகு பேத்தியும், காலம் சென்றவர்களாகிய கனகசபாபதி, திருமதி மாணிக்கம் ராசதுரை, திருமதி சரஸ்வதி நடராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவாரும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.